ஒரு நாள் முனிவர் நாரதர் பரிசாக ஒரு ஞானப்பழத்தை சிவபெருமானிடம் கொண்டு வந்தார். நாரதர் சொன்னார், இந்த பழம் ஒரே ஒரு நபருக்குத்தான் தர முடியும். அதை யாருக்கு தரலாம் என்று நீங்களே முடிவு செய்யுங்கள். சிவபெருமான் சிந்தித்து அந்த பழத்தை தன் இரு புத்திரர்களான விநாயகர் மற்றும் முருகனுக்கு தர ஆசைப்பட்டார். ஆனால் ஒருவருக்கு மட்டுமே தர முடியும் என்பதால் ஒரு போட்டி வைத்தார். அவர் சொன்னார், உலகத்தை மூன்று சுற்றி வந்தவன்தான் இந்த ஞானப்பழத்தை பெறுவான். விநாயகரும் முருகனும் போட்டிக்கு தயாரானார்கள். முருகன் தனது வாகனமான மயிலில் ஏறி பறந்து உலகத்தை சுற்றி வந்தார். ஆனால் விநாயகர் தன் ஞானத்தால் என்ன செய்தார் தெரியுமா? அவர் தன் தாய் தந்தையான சிவன் மற்றும் பார்வதியை மூன்று முறை சுற்றி வந்து கூறினார், என் உலகமே தாயும் தந்தையுமே, அவர்களை சுற்றினால் முழு உலகையே சுற்றியது போல்தான். இதை கேட்ட சிவன் மற்றும் பார்வதி மகிழ்ந்தனர். விநாயகனின் ஞானத்தை பாராட்டி ஞானப்பழத்தை அவருக்கே கொடுத்தனர். இதை அறிந்த முருகன் கோபம் கொண்டார். பழத்தை பெற முடியாமல் பழனிக்கு, தற்போது பழனி மலை, சென்று தவம் இருந்தார். அங்கேதான் அவருக்கு பெயர் பழனி முருகன் என்றே நிலைத்தது.